செல்லம்மா சீரியலில் இப்போ ஆகாஷோட அப்பா அம்மா வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. வாடா போயிடலாம், உனக்கு வேணாம் அப்படின்னு சொல்ல ஆகாஷும் வந்து வர முடியாது அப்படின்னு சொல்கிறனால ஆகாஷோட அம்மா அப்பா அங்கேருந்து கோமா போயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஆர்த்தி வந்து ஆகாஷை சமாதானப்படுத்தி பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ கரெக்டாக செல்லம்மா வருவாங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நாளைக்கு நானும் சித்து சாரும் நாங்கள் போய் பேசுகிறோம், நேரில் போய் உங்கள் அம்மா அப்பாட்ட பேசி சமாதானமாக்கிடுறோம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, அவங்க எவ்வளோ என்ன திட்டினாலும் நாங்கள் வெளியில் வரமாட்டோம், உங்கள் அவங்க கோவம் எல்லாம் போயிடும் அப்படின்னு சமாதானப்படுத்துவாங்க. அடுத்ததாக வந்து சித்து சாந்தி முகூர்த்தத்துக்கான எல்லா வேலைகளுமே பார்த்துட்டு இருப்பார். அப்போ வந்து செல்லம்மா வருவாங்க. செல்லம்மா கிட்ட குறும்புத்தனமாக பேசுவாங்க. அதுக்கப்புறமா சித்து வந்து கனவுலாம் காணுவாங்க. அந்த ரூமில் செல்லம்மாவும் சித்துவும் இருக்கிற மாதிரி சந்தோஷமாக நினச்சி பார்த்துட்டு இருப்பாங்க. அப்படியே படுத்து அந்த ரூம்லேயே வந்து தூங்கிடுவாங்க நம்ம சித்து. அப்போ வந்து செல்லம்மா வந்து எழுப்புவாங்க, என்ன சார் இங்கே படுத்து தூங்குறீங்க அப்படின்னு எழுப்புவாங்க. என்ன செல்லம்மா சொல்கிறீங்க, ஏதாவது சொல்லணுமா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை உங்கள் அம்மா உங்களை கூப்பிட்றாங்க அப்படின்னா, அதானே உங்களுக்குலாம் எப்படி என் ஃபீலிங்ஸ்லாம் புரிய போகுது அப்படின்னு சொல்லுவார் சித்து. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் பல சுவாரஸ்ய தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.